இங்கே இவ்வளோ வ வீடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஆடு மாடுகள்லாம் நிறையா இருக்கும். அந்த ஆடு மாடுகளெல்லாம் நம்ம வசிய மருந்து செஞ்சு ஆட்டை பூரா கடத்திட வேண்டியதான். இதோ வசிய மருந்து ரெடியாக்கட்டும். ஜூம் சரிகரி குடும் குஜிம். ஆட்டுக்குட்டி எல்லாம் என் பேச்சை கேட்கட்டும், என் பேச்சை கேட்டு என் வீட்டை பார்த்து வரட்டும். பும் ஜுகுரு முழுகும். மந்திரம் வேலை செய்து நம்ம மறைஞ்சிருவோம். ஆஹா, நம்ம ஆசைப்பட்ட மாதிரி ஆட்டுக்குட்டி எல்லாமே நம்ம மந்திரத்துக்கு இழுக்கப்பட்டுருச்சு. இந்த ஆட்டுக்குட்டி எல்லாமே நம்ம நம்ம வீட்டுக்கு கடத்திட வேண்டியதான். மந்திரம் பளிச்சிருச்சே. எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது நடந்துருச்சு. அந்த தீய சக்தி கொண்ட அந்த மந்திரவாதி ஆட்டுக்குட்டியை பூரா கடத்திட்டா. பாவம் விவசாயிங்க என்ன பண்ணுவாங்க? இதுக்கு ஒரு வழி பண்ணணும். நம்ம நம்ம மந்திரத்தின் மூலமாக இதை வந்து சரி பண்ணி ஆகணும். ஜெய் நல்ல சக்தி கொண்ட தேவதையே, நீ வந்து அந்த விவசாயிகளுக்கெல்லாம் உதவி செய்வாயாக. என்னை எதற்காக படைத்தீர்களோ அதை நான் சரியாக செய்வேன். அந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் மீட்டு அந்த விவசாயிகளுக்கு மீண்டும் மகிழ்ச்சியை தருவேன். என்னை படைத்தமைக்கு நன்றி. நான் இப்போதே கிளம்புகிறேன். நல்ல தேவதையை, தொலைந்து போன விவசாயிகளுக்கெல்லாம் பன்மடங்கு ஆட்டுக்குட்டி பெற்று தருக. அதற்காக அவர்களை சந்தோஷமாக வைத்துக்கொள்க. நல்ல தேவதைக்கு நன்றி. இன்று எனக்கு ஏகப்பட்ட ஆட்டுக்குட்டியை கொடுத்துருக்கீங்க. தொலைஞ்சு போன ஆட்டுக்குட்டியும் மீட்டு கொடுத்துருக்கீங்க. உங்களை மாதிரி நல்ல எண்ணங்கள் கொண்டவங்க இருக்க போய் தான் நாங்கள் கிராமத்தில் இன்னமும் நிம்மதியாக இருக்கிறோம். அதுக்கு மிக்க நன்றி நல்ல தேவதையை. எப்போதும் எங்களுடைய செயல்பாட்டில் சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுத்து எங்களை பாதுகாக்கிறீங்க. எங்களுடைய கிராமத்து தேவதையாக இருக்கீங்க நல்ல தேவதையே. உங்களுக்கு மக்கள் மனதில் மகிழ்ச்சியை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த மாதிரி எப்போதும் நல்லதே செய்து மக்களை சந்தோஷப்படுத்துவதே நம் கடமை.